உங்களுக்கு.
சரி, ஆரம்பம் பண்ணும்போது நல்லா தான் இருக்கு. எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் கையெழுத்து இவன் போடணுமே, கை நாட்டு தானா?
ஒன்று செய், உங்கள் காதலன்னு போடு, புரிஞ்சுக்குவா.
ஓஹோ, உங்கள் காதலன்னு போட்டாலே புரிஞ்சுக்குவாங்களா? நல்ல முன்னேற்றம்டா.
எழுதுற.
பிரியமுள்ள உங்களுக்கு.
என்னது? பிரியமுள்ள உங்களுக்கு அடிக்கடி உங்களை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு இருந்தாலும் என் ஆசையை உங்களிடம் என்னால் நேரடியாக சொல்ல முடியவில்லை. நான் உங்களை காதலியாக நினைத்தது தவறென்றால் என்னை மன்னித்து இந்த கடிதத்தை கிழித்து விடும். இப்படிக்கு உங்கள் காதலன். இந்த கையெழுத்தை பார்த்த மாதிரி இருக்கே. இதயம் பேசினால் உன்னிடம் ஆயிரம் பேசுமோ?
இதயம் பேசினால் உன்னிடம் ஆயிரம் பேசுமோ? இதயம் பேசினால் உன்னிடம் ஆயிரம் பேசுமோ? இதழ்கள் பேசுமோ? மௌனமே போதுமோ? இதழ்கள் பேசுமோ? மௌனமே போதுமோ? இதயம் பேசினால் உன்னிடம் ஆயிரம் பேசுமோ? ஒரு நாள் வானிலே வெண்ணிலா வந்தது. ஒரு நாள் வானிலே வெண்ணிலா வந்தது. உன்னைத்தான் எண்ணினேன், என்னவோ பேசினேன்.
உன்னைத்தான் எண்ணினேன், என்னவோ பேசினேன். இதயம் பேசினால் உன்னிடம் ஆயிரம் பேசுமோ? நாடக மேடையைப் போலே இந்த பெண்ணின் கனவுகள், நாடக மேடையைப் போலே இந்த பெண்ணின் கனவுகள். நாளெல்லாம் யோசனை நாடினே தலைவனை, நாளெல்லாம் யோசனை நாடினே தலைவனை. ஆசைகளின் பின்னலிலே அழகின் சோதனை, ஆசைகளின் பின்னலிலே அழகின் சோதனை. இரவில் வேதனை விடிந்ததும் சிந்தனை. இதயம் பேசினால் உன்னிடம் ஆயிரம் பேசுமோ? தாமரை பஞ்சனை மேலே அன்பு சங்கம் கூட்டுவோம், தாமரை பஞ்சனை மேலே அன்பு சங்கம் கூட்டுவோம். நாயகன் அருகிலே நாயகி மடியிலே, தேடி வரும் தென்றலிலே காதல் உறவிலே. இருந்தால் உன்னுடன் இல்லையேல் நான் இல்லை. இதயம் பேசினால் உன்னிடம் ஆயிரம் பேசுமோ? இதழ்கள் பேசுமோ? மௌனமே போதுமோ?
பிரமாதம்.
நீங்களா?
பரவாயில்லையே, ரொம்ப அழகா பாடு.